வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ரெண்டு நாள் தொழில் பார்த்துட்டு இப்போ நம்ம கரைக்கு போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம போய் கணவாயை பிடிச்ச கணவாயை வந்து எடைக்கு வந்து கொடுத்துருவோம். மீன்கள் வந்து அந்தளவு விலை போகக்கூடிய மீன்கள் வரல. ஒரு மூணு பாக்ஸ்ட்டு வந்து மீன் இருக்கும். அதை வந்து நம்ம நாளைக்கு தான் வந்து ஏலத்தில் போட முடியும். மணி இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. நம்மளுக்கு சாப்பாடு பார்த்தீங்கன்னா வந்து ரசத்துக்கு வந்து மீன் பொரியல், வலை வலை இன்னும் கொஞ்சம் இருக்குது. நம்ம அடுத்த எப்போ தொழிலுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொடியேற்ற மாதாக்கள் கொடியேற்ற முடிஞ்சு ஒரு ரெண்டு நாள் இல்லை ஒரு மூணு நாளில் நம்ம மறுபடியும் தொழிலுக்கு போயிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து திருவிழாக்கு முன்னாடியே வந்துடுவோம். வலையில் இன்னும் கூலம் கழிக்க வேண்டியது இருக்குது. இந்த மேலே உள்ள வலையில் ஃபுல்லாக நம்ம வந்து கழிக்கணும். இந்த ஓட்டில் வந்து நம்மளுக்கு செலவு ரொம்ப கம்மி தான். ஏன்னா பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் தான் நம்ம வந்து தொழில் பார்த்துருக்கோம். அதுவுமே பார்த்திங்கன்னா வந்து இருபத்தஞ்சி மைல் தொலைவில் தான் நம்ம வந்து தொழில் பார்த்தோம். ஆனால் கனவா நம்மளுக்கு வந்து பரவாயில்லாமல் கிடச்சிருக்கு. எத்தனை கிலோ கனவா கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ எல்லா வள்ளமும் தொழில் பார்த்துட்டு இப்போ கரைக்கு போய்கிட்டு இருக்காங்க. தண்ணி பார்த்திங்கன்னா வந்து வெள்ளத்தில் தான் இருக்குது. பத்தா இருந்துச்சுன்னா தான் நம்ம வந்து கரை பிடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நங்கூரத்தை இப்போ இலக்கியாச்சு. நம்ம போட்டை வந்து கரை பிடிக்கிறோம்.
நாளைக்குள்ளதுனா
இப்போ நம்ம கனவா எடுத்து கம்பெனியில் வந்து எடை போட போகிறோம். நம்ம நேற்று பிடிச்ச கணவாயை ஒரு ரேட்டுக்கும் இன்றைக்கி பிடிச்ச கணவாயை ஒரு ரேட்டுக்கும் எடுப்பாங்க. நேற்று பிடிச்ச கனவா பார்த்தீங்க அப்படின்னா வந்து முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு எடுப்பாங்க. இன்றைக்கி பிடிச்ச கனவா வந்து நானூறுரூவாய்க்கு எடுப்பாங்க.
தண்ணியில போட்டு கொண்டு வர்றது.
சொல்ற புரியல போல.
பவுச்சை வாங்கி ஓனர் ஓனர்கிட்ட சொல்லி தண்ணியில் போட்டு கொண்டு வர்றது எல்லாமே.
தொழில் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தது தான்.
டெலிஃபோன் ஓடுறதுல பார்த்தியா, பத்து பவுச் இருக்கு,
இவ்வளோ இவ்வளோ இவ்வளோ
பத்து பெட்டி இருக்கு. பத்து பெட்டியுமே கணவாய்க்கு தான் இருக்கு. ஊரை போட்டு தான் கொண்டு வருவோம். நூறு கிலோ இருந்துச்சுன்னா அதில் ஒரு இல்லைங்கனாலும் அஞ்சு கிலோ நட்டமாகும்.
கொடு.
அளவு நவுன்றாம.
ஏ கட்டை மிதிச்சு போ, பழைய மிதிக்காத, பழைய வாழைக்கு போடாம போட்டிருக்கு.
ஒரு வட்டா வரும், ஒரு வட்டா.
உண்மையிலேயே வேலை வெறும் கனவாதானே.
இதை உள்ள வை, உள்ள.
இப்போ கணவாயை கம்பெனி கொண்டாந்தாச்சு.
அது இந்த
இந்த பாக்ஸ் ஒன்று, இந்த பாக்ஸ் ஒன்று இது கம்சன் இன்னைக்கு வந்து இப்போ வாங்கி கொடுத்தாரு.
யாரு என்ன சேட்டை பண்றானா அவன்? வீடியோலாம் எடுக்காரு. நான் வேற அப்பா
நான் சொல்றேன் இன்னும் புரியலையா? அதுக்கு தான் நிதானமா இருங்க. மூணு வட்டா, அந்த ரெண்டு வட்டாவும் இது என்ன இது இன்னைக்கு வந்தது தான்.
ஐஸ் போட்டா ஐஸ் தானே.
ஏன்னா ஓடி வரும்போது சில வெக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு விட்டோம். ஏன்னா வலை வேலை பார்த்துட்டு இருந்தோமா, வைக்கிறதுக்கு இடம் கிடையாது.
உள்ள வச்சதுதான், ஐஸ் அடிக்கல, உள்ள வச்சதுதான், சும்மா வச்சது, ஐஸ் அடிக்கல,
இன்னைக்கு வந்தது தான். இந்த இருக்கு, இந்த இருக்கு, இது இந்த வட்டா இதான் நேற்று நம்ம போனோம், நேற்று வந்தது.
பச்சை சரக்கு மட்டும்தானா?
இந்த இருக்குது, இது அது இவர இன்னைக்கு வந்தது தான்.
சும்மா அப்படியே பாக்ஸோட இறக்கி வச்சதுதான்,
ரைட் தான். ஐஸ் பட்டா ஐஸ்ல தான் போடுவாங்க. கேட்டு
பாஸ்வேர்டு தான் வச்சிருந்தேன் அப்படியே.
ஐஸ் அடிக்கல.
ஐஸ் இல்லை, ஐஸ் பட்டாலே கொஞ்சம்
தொலைவட்டில் தொலைவட்டானே, அதனால
ம்
தூரத்துலேருந்து ஓடி வரணும்.
தூக்கிட்டுமா?
இதை தூக்கி வச்சிங்க கேட்டு வரும்.
அப்போ தட்டி வைங்க. ஏ வைங்க.
இப்போ ஒரு நாலு மணி நேரம் இருந்திருக்கும், நாலு அஞ்சு மணி நேரம் இருந்திருக்கும்.
சொல்லாது.
இது ஒன்று தான் ஐஸா?
அதுவும் இதுவும்
இருபத்தி நாலு இருக்கும்.
இருபத்தி நாலு.
நம்ம வட்டா கொண்டு வந்தீங்களோ?
ஆமா ஆமா, நம்ம ஓட்டா தான், நம்ம ஓட்டா தான்.
மூணு வட்டா.
வெளியே வெளியே போட்டுருங்க, வெளியே போட்டுருங்க, அதில் போட்டுருங்க.
மூணு வாட்டம் நம்ம
<laughs>
தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க.
இல்லை ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க.
ஒன்று ஒன்று எடுத்து போட்டுருவோம்.
ஏன்னா ஐஸ் பட்டுட்டாலே அவன் ஐஸுன்னு தான் சொல்லுவான். அதுக்கு தான்
தொழில் பார்க்குறேன்னு நினச்சிட்டு ஓடி வந்துக்கிட்டு இருந்தோம். லாஸ்ட்டில் பார்த்தா காற்று வந்து சீரழிஞ்சு போச்சு.
ஏன்னா காலையில் உள்ளதுன்னா அதை நம்ப மாட்டானுங்க. இதை நம்பிடுவானுங்க, அதை நம்ப மாட்டானுங்க.
மேட்டாப்பில் தானே இந்த இருக்குல்ல மொதல் பாக்ஸ் இதானே மொத மொதல் தூக்குனது.
ஐஸ் பட்டுட்டா கொஞ்சம் இதாக ஆக்கிடுவானே அதை.
ஆ
ஹலோ, ஆ கதினா, இந்த இன்னைக்கு காலையில் உள்ள சரக்கு தானா? லைட்டாக கொஞ்சம் ஐஸ் போட்டிருக்காங்க, மேட்டாப்பில் வச்சுருக்காங்க.
ஐஸ் போடல, காலையில போடல, காலையில போடல.
அந்த ஃபோட்டோ அனுப்பிவிட்ருக்கேன், ஃபோட்டோ கொஞ்சம் பாருங்க.
வெள்ளம் தூரத்து
இப்போ வரும்போது வச்சுட்டு வந்து ஐஸ் இந்த ஃப்ரிட்ஜில் பார்சல
ஐஸ் போடலாம் தண்ணி ஊற்றி வைக்கலன்னா இருக்காங்க.
ஐம்பது மைல் இருந்து விட்ட வெள்ளம்.
ஆமாம், லைட்டாக ஐஸ் போட்டு தான் கொண்டு வரோம். ஐஸ் சரக்கு ஒரு பாக்ஸ் தனியாக இருக்குது.
ஐஸ் போடவே செய்யல.
இன்னைக்கு காலையில் உள்ளது தனியாக கொஞ்சம் அது
ஐஸ் போடலைன்னா வெயிலுக்கு எதுக்குல ஆகும் கனவா?
அதுக்கு தான் உள்ள வச்சு
ஃபோட்டோ அனுப்பிவிட்டா லைட்டாக உங்களுக்கு எதா? ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம கனவா போடக்கூடிய வியாபாரி வந்து அவங்க கொடுக்கக்கூடிய வியாபாரிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சூழ்நிலை சொன்னோம், அவங்களும் அவங்க சூழ்நிலை சொன்னாங்க. கடைசியில் வந்து சரின்னு சொல்லி அவங்க வந்து நானூறுரூவா ரேட்டுக்கே வந்து போட்டுட்டாங்க.
பாக்ஸ் எடுத்து அங்கிட்டு போட்டு.
இது மூலமாக நம்மளுக்கு கனவா எத்தனை கிலோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி இருபது கிலோ கனவா நம்ம வந்து பிடிச்சோம் ரெண்டு நாளில். மொதல் நாள் தான் நம்மளுக்கு வந்து நிறைய கனவா கிடச்சிச்சு. ரெண்டாவது நாள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிச்சு. மொத்த கனவாக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து நாற்பத்தாறாயிரத்தி அறநூறுவா நம்மளுக்கு கனவாக்கு மட்டும் கிடச்சிச்சு. மீனுக்கு வந்து ரொம்ப கம்மி தான். மீன் வந்து பார்த்திங்கன்னா வந்து விலை போகக்கூடிய மீன்கள் எதுவுமே அவ்வளோ வரல. ஏலத்தில் மீன் எவ்வளோ போச்சுன்னு பார்த்தீங்கன்னா மூணு பாக்ஸ் மீன் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து போச்சு. நம்மளுக்கு வந்து விலை மீன் வந்தனால தான் அதுவுமே அந்த ரேட்டு போச்சு. இல்லை அப்படின்னா வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து போயிருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ பங்கு கிடச்சிச்சின்னு பார்த்திங்க அப்படின்னா வந்து நாலாயிரத்தி இரநூறுவா வந்து பங்கு கிடச்சிச்சு.
ஆ ஐஸ் இது ஐஸ் இது ஐஸ்
ஏ நம்ம கூட
இந்த எடுத்து போடுங்க.
இது ஐஸ் கனவானே
நம்ம கூட நம்ம கூட ரெண்டு கூட ரெண்டு கூட அந்த ரெண்டு கூட என்ன ரெண்டு கூட
இது மொத்தம் மூணு கூட நம்ம கூட அந்த ஒரு கூட அங்கே
இந்த ரெண்டு பிள்ளை
ரெண்டும் தான் இருக்கு, இன்னும் ஒன்று தான் வரணும்.
சேப்பு கலரியா? இந்த சேப்பு கலர் உங்கள் கூடயா இருக்கும்.
அச்சே
பச்சையா?
இது இடைய தட்டிட்டு அப்படியே
அது அப்படியே மேலே வைங்க, மேலே வச்சுட்டு அடிக்கிட்டுருவோம்.
கனவா நம்மளுக்கு இப்போ நல்லாவே கிடச்சிருக்கு. ஆனால் விலை உள்ள மீன்கள் வந்து அவ்வளோ கிடைக்காதனால தான் நம்மளுக்கு வந்து பங்கு ரொம்ப கம்மியாக கிடச்சிருக்கு. இதே விலை உள்ள மீன்கள் நல்லா கிடச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து பங்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கிட்ட வந்து போயிருக்கும்.
பெரிய கூட இருக்க வேண்டியதானே? பெரிய வட்டா எடுங்க.
இந்த வர வர
இது நல்லா இருக்குங்க.
அது சின்ன வட்டா அது. அது இதை இதை பார்த்துக்கோங்க.
எப்பா அப்பா இருபத்தி நாலு இருபத்தி மூணு
இருபத்தி ரெண்டு ரூபா.
அப்படியா?
வச்சுதான் இருக்கு.
இருபத்தி ரெண்டு இடம் வரலையா?
ரேட்டு மூணு
ஆமாம், அதான்.
ஒரு வட்டால அடிச்சு விட்டுரு வேண்டியதானே.
ஆமாம்,
ஆமாம்,
போதும், அந்த உடை போதும், இதில் வச்சு அடிச்சிடுங்க.
போடு, இந்த கொஞ்சம் போடு.
ரெண்டு இதில் போட்டுருங்க.
காணா இல்லை.
அங்கே வரணும்.
பெருசுக்கு அதில் போடுங்க, அதில் போடுங்க.
இல்லை இதில் எடுத்துட்டு போயிட்டாங்கல்ல.
தூக்கு தூக்கு.
இந்த அவங்க தான் எடுத்துட்டு போயிருப்பானோ.
இருபது இருபது இறக்கு இறக்கு. அந்த ரெண்டு கூட
இந்த பச்சையும் அந்த பச்சையும் அந்த
அந்த ரெண்டு பச்சை.
ரெண்டு பச்சை வட்டாவா நம்ம இது
ஆமாம் ஆமாம்.
ஒரு பச்சையும் அந்த இது ஊதா ரெண்டு பச்சை.
ஊதாவுமா? ஆமாம், ரெண்டு.
அது கட்டுங்க அந்த கூட தான்
ஏறு ஏறு ஏறு. இந்த கூட.
வேணாமா?
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
போனை போட்டுக்கிட்டு பாடு வந்துச்சா? ஏ வந்துச்சு, பரவாயில்ல பாடு. மறுபடியும் பண்ண போடுறான்.
தனியாக
எல்லா உலகத்துலேயும் பரவாயில்லையா பாடு வந்துச்சா? இல்லை எனக்கு தானே ஃபோன் போட்டேன், அதான் ஃபோனே அட்டன் பண்ணல. அறுபத்தெட்டு ரூபா பச்சை ஐஸ் வந்து ஐம்பத்தி.